சீனர்களின் புனித புத்தகம் அது. சீன சித்திர கலை வேலைப்பாடு மிக்க ஓர் எழில் மிகு பேழையில் பட்டு பீதாம்பர துணியால் பொதிந்து வைக்கப்பட்டிருந்தது அந்த ஞான புத்தகம். இதுவரை யாரும் அதன் அருகில் செல்ல துணிந்ததில்லை, திறந்து பார்க்க எத்தனித்ததும் இல்லை. சில நேரங்களில் குரு மட்டுமே ஆத்மார்த்தமாய் அருகிலே போவார், ஏகாந்தமாய் அதை கையிலே எடுப்பார், வாசிப்பார். அதன் தேவ ரகசியங்களில் மூழ்கி போய் இமை மூடி விடுவார். இதயம் சுத்தமாவார். இதை கவனித்துக் கொண்டே இருந்தான் அவனது பிரதான சீடன். அந்த புத்தகத்திற்கு பூசைகள் செய்வதை மட்டுமே பிரதானமாக கொண்ட அந்த சீடன் அவன் ஆசை கொண்டான். எத்தனை நாளைக்குத்தான் இந்த புத்தகத்திற்கு பூசைகள் மட்டுமே நான் செய்வது? நானும் படித்து ஆன்மீக உயரத்தை எட்டக்கூடாதா? நானும் படிப்பேன், நானும் எடுப்பேன், படிப்பேன், இதயத்தை தூய்மை செய்து கொள்வேன். திட்டம் உருவானது. ஒரு நாள் பூசை அறையை சிறப்பு சுத்தம் செய்ய போகிறேன் என்று சொல்லிவிட்டு தனியே அருகே போனான். கையில் வெளிச்சத்தோடு கதவை திறந்தான். திறந்த வேகத்தில் கதவை தாழ் போட்டு விட்டான். இனி என்னை யாரும் பார்க்க வாய்ப்பில்லை என்ற உறுதிப்பாட்டோடு பேழையை திறந்தான். பட்டு பீதாம்பர துணியை விலக்கினான். உள்ளே மின்னியது சகல சீன வேலைப்பாடுகளுடன் கூடிய அந்த ஞான புத்தகம். இதோ திறக்கப் போகிறேன், ஒரே மூச்சில் தேவ ஞான ரகசியத்தை அள்ளிப் பருகப் போகிறேன், இதய தூய்மையை பெறப்போகிறேன். ஒரு கோடி மின்னல்கள் மூளையில் பளிச்சிட திறந்தே விட்டான். திறந்தவனுக்கு பேரதிர்ச்சி. புத்தகத்தினுள்ளே அனைத்துமே வெற்றுத்தாள்கள். என்னது, அனைத்துமே வெற்று காகிதங்களா? இதற்காகவா இத்தனை ஆண்டுகள் நான் சுத்தம் செய்தேன்? இதற்குத்தானா நான் பூசை போட்டேன்? குழப்பத்தோடு ஏறெடுத்து பார்த்தவனுக்கு அடுத்த அதிர்ச்சி. அங்கே பூட்டிய அறைக்குள்ளே நின்றபடி தீர்க்கமாக அவனை உற்று பார்த்துக் கொண்டிருந்தார் குரு. குருவே, என்னை மன்னியுங்கள் என்று தரையோடு தரையாக பாதத்தில் விழுந்தவனை தூக்கிவிட்டு சொன்னார் அந்த சீன குரு. புனித நூல் என்றவுடன் பற்பல தெய்வீக கருத்துக்கள் இருக்கும் என நினைத்தாயா? இறை கருத்துக்களுக்கு ஏதப்பா மொழி? அவை வார்த்தைகளால் உணரக்கூடியது அல்லவே, மௌனத்தால் சிலாகிக்க கூடியதுதானே அது. மௌனம் எப்படி எல்லாவற்றையும் உள்ளடக்கி இருக்கிறதோ அதே போல் இந்த வெற்று தாள்களும் இறைவனின் எல்லையற்ற வார்த்தைகளை நிரப்பிக் கொண்டிருக்கின்றனவே. முடித்தார். இதோ அதை புரிந்து கொள்ளும் நிலையை நீ தேடிவிட்டாய், எட்டிவிட்டாய். ஆவலும் தேடலும் ஆண்டவரை காட்டாமல் விடாது.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம்.